மக்களுக்குதான் சொன்னாங்க விடுதலை புலிகளுக்கு விடுதலை புலிகள் புலையா செயற்பட்டாங்கல் இப்ப மக்களுக்கு எதிராக வந்து தேவை இல்லாமல் மக்களை திண்டிவிட்டு வீணா ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறாங்க

இவ்வளவு தெளிவா உங்களுக்கு நாங்க காட்டியிருக்கிறோம் இதை விட எங்களுக்கு இனி உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு இல்ல என்ன வழங்கி போட்டு இதுல கொண்டு இவ்வளவு பேரு இதுல இல்ல தண்டனை குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்படுறது உண்மை ஆனா அது வந்து நேரடியா பப்ளிக்கா மக்கள் மத்தியில வச்சு தண்டனையை வழங்கி போட்டு உறவினரிடையே அதை ஒப்படைச்சு போட்டு போறதுதான் விடுதலை புலிகள் என்ற காலத்துல நடந்த உண்மை இப்படி வந்து ஆயிரக்கணக்கான குழந்தை ரகசியமா வச்சு சித்திரவதை செய்து இப்படியான செயற்பாட்டில விடுதலை புலிகள் ஈடுபட இல்லை தயவு செய்து இந்த பதிவை போடுற அருஞ்சிதா தா இருந்தாலும் சரி இப்ப போட்டாலுக்குன்னு சொல்றோம் தேசம் தேசம் நேற்று சொல்றோம் தயவு செய்து எங்களுடைய உண்மையா எங்களுடைய மக்களின் உணர்வை தீண்டிப்பாக இப்படியான ஒரு விஷயங்களை செய்ய இது மக்களுக்கான நன்மை கருதி ரெண்டாயிரத்தி பதினொறாம் ஆண்டு முதல்குடியேற்றத்துக்கு பிறகு வந்து இந்த மக்களுக்கான சேவைக்காக இந்த மில்ல அமைக்கப்பட்டிருக்குது அதை வச்சு விடுதலை புலிகள் இந்த காலத்துல சித்திரவத முகாமா என்று சொல்லி ஒரு வறந்திய கிளப்பி எங்களோட மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு உணர்வை நீங்கள் புள்ளியா பயன்படுத்தி நீங்கள் இதற்கான விளைவுகளை சந்தித்து கொள்ள வேண்டாம் தயவு செய்து இனிமேல் இப்படியான பதிவுகளை இங்கே போடுவாரதை தவிர்த்து கொள்ளுங்க அப்படி வந்தால் அதுக்கான நீங்கள் விளைவுகளை சந்திப்பீர்கள் படு லூசனன் தான் வந்து ஒரு மக்கள் இந்த உண்மையான பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ ஒரு நிலைக்கு இருந்து அவனை பார்த்து நல்லது சொல்றத விட தேவையற்ற கதையெல்லாம் கதை சென்று போறாங்களே ஏன்னா நாங்க சுத்த காலத்துல இஞ்சான் நாங்க இந்த கிரவுண்டுக்குள்ளதான் வந்து விடுதலை புலிகள் வந்து நிறைய பேரை லைன் பண்ணி விட்டு போட்டு அதுல வந்து கொடுக்கலன்னு சொல்லி இந்த கிரவுண்ட் வந்து முதல் இருந்ததா இந்த அட்டைக்கு நீங்கள் மீள் புற பிறகு வந்து அமைச்சர் முதல் இருக்க இல்ல குடியேற்றத்துக்கு பிறகு வந்துதான் நீ சரியான காடா பத்தையாக கடை அந்த இடத்தை விவசாய இதை ஜேசிபியால் இடைக்கு நீட் பண்ணி படிக்கிற விளையாடுறதுக்கான கிரௌண்ட்ஸ் அங்கே வச்சுக்கலாம் தமிழன் வந்து தமிழனுக்கு அழுப்பு கொடுக்காம போனீங்கன்னா சரி தமிழன் வந்து தமிழனுக்கு எங்களுக்கு மற்றவனான அழுப்பு இல்லை உங்க எங்களுக்கு தமிழனா தலையடியா இருக்கு நீ என்ன நிம்மதியா இருக்க விடுங்கடா நீங்க